அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது கிடைத்தற்கரிய நாள் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களை வழிபடுவதற்கு, குலதெய்வத்தை வழிபடுவதற்கு, தான தர்மங்கள் செய்வதற்கு, கிரிவலம் வருவதற்கு, இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுலேயும் குறிப்பாக முன்னோர் வழிபாட்டிற்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொன்னால் இதை சொல்லுவாங்க. அந்த வழிபாட்டு நாளில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த செய்யுங்க. இது தாந்திரிகமெல்லாம் கிடையாது, இது நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம், நமக்குள் ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். முயற்சி பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், தடைகள் இருக்கலாம், நம்ம முயற்சி பண்ற காரணம் தடையாயிட்டு இருக்கலாம். அந்த தடையெல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய ஒரு சின்ன பிரார்த்தனை இது. இது அமாவாசை நாட்கள்ல சாதாரணமாகவே செய்யலாம். இருந்தாலும் ஆடி அமாவாசை சிறப்பு இல்லையா, அதனால இந்த நாளில் செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுவும் மஞ்சள் நிறமா இருந்தாலும் சரி, வெள்ளை நிறமா இருந்தாலும் சரி, மஞ்சள் சிறப்பு. இப்போ அதுல வந்துட்டு சிவப்பு நிறத்திலேயோ அல்ல சிவப்பு நிறத்தை எடுத்துங்க, அதில் எழுதுற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ அதில் உங்களோட வேண்டுதலை எழுதணும். எழுதுறதுக்கு முன்னாடி நல்லா குளிச்சுட்டு நல்லா நீங்கள் தியானம் பண்ணிட்டு மனதை ஒருநிலைப்படுத்திட்டு, நம்ம நாக்கு இருக்கு இல்லையா, அந்த நாக்கை மடக்கி மேலெண்ணத்தை தொடுற மாதிரி வச்சுக்கணும். வச்சு பத்மாசனத்தில் உட்கார முடிஞ்சால் உட்காருங்க, இல்லைன்னா சமணம் போட்டு பூஜை அறையில் உட்காந்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை உங்கள் குலதெய்வத்திடம் சொல்லுங்கள். அம்மா எனக்கு இது வேண்டும், அப்பா எனக்கு இது வேண்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இதை தீர வேண்டும் அப்படின்ட்டு எழுதுங்க. எழுதிட்டு அதை கொஞ்ச நேரம் படிச்சுக்கிட்டே மனசுக்குள்ள உருவேத்திக்குங்க. அது அம்மா கிட்ட சொல்ற மாதிரியே சொல்லுங்க, எழுதுற மாதிரி இல்லை. நீங்க எழுத எழுத உங்க குலதெய்வத்திடம் பேசுகிறீர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துடனே, அல்லது உங்க இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரிதான், அவங்க கிட்ட சொல்றோம் அப்படிங்கிற எண்ணத்துடனே மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். அது உங்கள் மனதிலே பதியும். அதற்கான வழி, அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியை இறைவன் காட்டுவார். சீக்கிரமா அதற்கான வழியும் உங்களுக்கு பிறக்கும். நீங்க அந்த கஷ்டத்திலிருந்து வந்துடலாம். சில பேர் இதை என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப எழுதிட்டு அதை ஒரு மஞ்சள் நூல்ல சுத்தி காணிக்கை வந்து வச்சிருவாங்க. ஒரு 11 ரூபாய் 101 ரூபான்னு காணிக்கை வச்சிருவாங்க. அவங்க வேண்டுன அந்த காரியம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த சீட்டோடு சீட்டை போட மாட்டாங்க உண்டியல்ல, அந்த காணிக்கையை கொண்டு போய் குலதெய்வ ஆலயத்துல உண்டியல்லையோ தட்டுலையோ வந்துட்டு போட்டுட்டு வந்துருவாங்க. அந்த சீட்டை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைவேறிடுச்சு அப்படின்னா நீங்க அருகாமையில் இருக்க நீர்நிலைகள்ல அதை விட்டுறலாம். இது அசுத்தம் கிடையாது, அப்படியே கரைஞ்சு போகக்கூடியது தான். அதனால வந்து கிழிச்சு கூட விட்டுருவாங்க சில பேர் நடந்துருச்சு அப்படின்னு. ஏன்னா வேற யாரும் படிச்சிடக்கூடாதுல்ல, அதற்காக சொல்லப்படுறது. நீங்க இதை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு அது பலனுள்ளதா இருக்கும். அது மூட நம்பிக்கையெல்லாம் இல்லை. இது மனசுக்குள்ள இறைவன் கிட்ட நம்ம பேசுறதுக்கு ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே இறைவன் அங்க இருக்கார் இங்க இருக்காருன்னு போய் நின்று பேசுறோம். இப்ப மனசை ஒருநிலைப்படுத்தி தியானித்து நம் விண்ணப்பத்தை நம்மிடமே வைக்கின்றோம். ஏன்னா நமக்குள்ள அந்த மரபு அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா, அந்த அந்த ஒரு தொடர்ச்சி, குலதெய்வத்தினுடைய தொடர்ச்சி நம்முடன் இருப்பதாக கூறப்படும். இப்போ நேரடியாக நம்ம கோயிலில் போய் சொல்கிறதும் உட்கார்ந்த இடத்துலயே நம்மக்கிட்ட அந்த குலதெய்வம் இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு உணர்ந்து அவங்க கிட்ட சொல்கிறதும் ஒன்று தான். அப்போ நம்மளுடைய அந்த மனதிலே ஒரு உறுதி உண்டாகும். நம்ம மனசு ரொம்ப தெளிவாக தெளிவாக நம்ம எங்கெல்லாம் தடைப்பட்டு நின்னோங்கிறது தெரியும். அப்போ இதெல்லாம் தகர்த்து போகணுங்கிற வழியை உள்ளிருந்து இறைவன் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம், அவ்வளோதான். அப்போ இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் இருக்கும், கை மேலே பலன் இருக்கும். உங்கள் கஷ்டம் தீரட்டும். எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.